ஜூனியர் ரெட் கிராஸ், பசுமை அமைப்பு, தேசிய பசுமை படை உள்ளிட்ட பல்வேறு சாரணர் இயக்கம், பல்வேறு செயல்பாடுகள் பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அமைப்பும் ஒவ்வொரு நிலையை வந்து உணர்த்துகின்றது. இன்று சுற்றுச்சூழல் மன்றம் என்றால் நாம் சுற்றுப்புறத்தை எவ்வாறு பேணி காக்க வேண்டும், மாணவர்களாகிய நாம் சுற்றுப்புறத்தில் சுத்தமாக வைத்து கொண்டால்தான் நம்மளுடைய சமுதாயம் நல்ல நிலைக்கு வரும். அதனால்தான் பள்ளியிலே இந்த சுற்றுச்சூழல் மன்றத்தை தொடங்கி அதன் மூலமாக பல்வேறு சேவைகளை நீங்கள் செய்து கொண்டு வருகிறீர்கள். அத்தகைய நிலையிலே நாம் நமது வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நாம் என்ன பண்ணோம், சுற்றுப்புறத்தையில் சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். எங்கன்னா வெளியில் பேப்பர் இருந்தால் பள்ளியிலையும் சரி வீட்லேயும் சரி பேப்பர் பல்வேறு அசுத்தங்கள் இருந்தால் நாம் என்ன பண்ணோம், நாம தான் க்ளீன் பண்ணணும். ஏன் வீட்டில் அப்பா தான் செய்யணும் அம்மா தான் செய்யணும்னு கிடையாது. சின்ன சின்ன வேலைகளை நம்ம என்ன பண்ணோம், மாணவர்கள் நம்ம செய்யணும். அதே போல் நம்ம சுகா சுற்றுப்புறத்தை சுகாதாரமாக வச்சுக்கணும். அப்போ தான் நோய் நொடிகள் அண்டாமல் இருக்கும். அதற்காகத்தான் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வை பள்ளிகளில் செயல்படுத்தி கொண்டு வருகின்றோம். அத்தகைய நிலையில் இன்று இந்த சுற்றுப்புற சூழலை மேம்படுத்துவதற்காக இந்த சமூக ஆர்வலரால் உங்களுக்கு அந்த மக்கும் குப்பை தனியாக போட வேண்டும், மக்காத குப்பை தனியாக போட வேண்டும் என்று இந்த இந்த பாக்ஸ் இந்த போடுவதற்காக தனி வந்து இந்த பாக்ஸை நம்ம வந்து சமூக ஆர்வலர் மூலமாக பள்ளிக்கு வழங்க இருக்கின்றோம். இதன் மூலமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எது மக்கும் குப்பை, எது இலை, காய்கறிகள், நீங்கள் சாப்பிட்ற உணவுப் பொருள்லாம் நீங்கள் வந்து போட்டீங்கன்னா அது வந்து மக்கும். மக்காத குப்பைனா எது தெரியும் இல்லையா? பிளாஸ்டிக். புரியுதா? நெகிழிகளை நீங்கள் போட்டீங்கன்னா கண்டிப்பாக என்ன ஆகாது, அதை மறுசுழற்சி பண்ண முடியாது. அதை எப்போ போட்டீங்களோ இருபது வருஷம் போனாலும் ஒரு ஐம்பது வருஷம் போனாலும் அந்த அப்படியே தான் இருக்கும். அப்போ மக்காத குப்பைகளை இருக்குன்னா நம்ம என்ன பண்ணோம், அது என்ன பண்ணோம், தனியாக நீங்கள் போட்டு வைக்கணும். வீட்லேயும் சரி என்ன பண்ணுவாங்க, அந்த துப்புரவு பணியாளர் வருவாங்க. அப்போ எல்லாமே நம்ம ஒன்றா வச்சு கொடுக்கக்கூடாது, புரியுதா? மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தனியாக நீங்கள் போட்டு அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தான் அவங்க வெளியில் எடுத்து போய் செய்ய முடியும். அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அவங்க துப்புரவு பணியாளருக்கு நம்ம ஒத்துழைப்பு தரணும். ஏதோ அவங்க குப்பை தான் அள்ளுறாங்க, நாம் எல்லாத்தையும் அள்ளி போடுவாங்க, ஒன்றா போடக்கூடாது. நம்ம தனித்தனியாக போட்டு அவங்களுக்கான என்ன பண்ணோம், எவ்வளோ எளிமையாக அவங்க எடுத்து போக முடியுமோ அதுக்கான பங்கு செய்ய வேண்டும். அதற்கான ஒரு விழிப்புணர்வு தான் இது.